அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் குடைமிளகாய் ரெண்டையுமே சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜாசியா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனே உடனே தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா முட்டைக்கோஸை இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு குடமிளகாய் இதையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் உள்ளே சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்த பாசிப்பருப்பு எல்லா இடமும் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம இதை வேக வச்சுக்க போகிறோம். எண்ணெயிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம், தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ 10 நிமிஷம் இது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். முட்டைக்கோஸ் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். இது வதங்குற டைமில் நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 கப் தேங்காய், காரத்துக்கு வரமிளகாய், 3 பல் பூண்டு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கும் போது பொரியலுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், தேவையான காரமும் கிடைச்சிரும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மூடி வச்ச முட்டைக்கோஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக சாஃப்ட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த தேங்காய் மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வரமிளகாவுக்கு பதிலாக பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் சிவப்பு மிளகா சேர்த்துக்கும் போது பொரியலை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், அங்கங்கே சிவப்பு கலரில் தெரியிறது பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கலந்து விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு சூப்பரான முட்டைக்கோஸ் குடமிளகாய் பொரியல் வந்து ரெடி. சைடிஷ்க்கு சூப்பரான ரெசிபி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் வைக்கிற அன்றைக்கி இந்த பொரியல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரச சாதத்தோட கூட இதை சர்வ் பண்ணலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ரெசிபிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம ஜாசியா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.